வணக்கம். இன்று ராம நவமி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அனைத்து செல்வங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ வாழ்த்துகின்றேன் மயிலிறகு யூடியூப் சேனல் சார்பாக. வணக்கம். பங்குனி மாதம், இது கிராம பகுதி. அறுவடை முடிந்து மறுபடி மறு அறுவடைக்கு விவசாயத்துக்கு ஆயத்த பணிகளை செய்து செய்ய அனைத்து விவசாயிகளும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருப்பது மழையை. அந்த மழை பங்குனியில் அருமையான இதுகளில் இரண்டு நாட்கள் பெய்தது. ரெண்டு உழவு மழை என்பார்கள். இந்த மழை பெய்ததன் காரணமாக விளைநிலங்கள் அனைத்தும் விவசாய பணிக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள் விவசாயிகள். சித்திரை பட்டம் சிறப்பான பட்டமாக நினைத்து அரசாணி, பரங்கிக்காய், அவரை, துவரை, கடலை, எல் எண்ணெய் வித்துக்கள் இந்த பயிர்களெல்லாம் மானாவாரி நிலங்களிலே பயிரிடுவார்கள். அப்பேற்பட்ட அருமையான பட்டமாக, பட்டம் என்பது காலம், அந்த காலத்துக்கு ஏற்ற மழை பெய்து இருப்பதனால் அனைவரது அனைவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுகின்றார்கள். இது அருமையான இந்த மழை கிடைத்தது வந்து மானாவாரி தண்ணியெல்லாம் பாயாது, மானாவாரி விவசாயம் செய்வதனால இந்த மழை வந்து இப்போ பேஞ்சிருக்கக்கூடிய காரணத்தால் எல்லாம் உழவு பணிகளை எல்லாம் மேற்கொண்டு கா நிலங்களை வந்து தயார் நிலையில் வச்சிருப்பாங்க. இன்றும் வந்து பரவலாக மழை பெய்திருக்கிறது. ஆகையினால் ஒரு வார இதுகளில் கொடிப்பயிர், அதாவது வந்து இந்த அளக்கு இதும்பாங்க, பாவை, புடலை, பீக்கி, இந்த காய் மாதிரி விற்கக்கூடிய இதுக நல்லா வந்து உழவு வந்து ஒன்று ரெண்டு மூணு உழவாகி ஒரு மழை கிடைச்சதுமே அனைத்து விதமான மானாவாரி பயிர்களும் பயிரிடுவதற்கான ஆயத்த பணிகளை விவசாயிகள் மேற்கொண்டு விடுவார்கள். இந்த பட்டம் அருமையான இதுகாகுது. நல்ல முறையிலே வந்து இது வந்து பங்குனியிலே வந்து இந்த ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் வந்து கொடிக்காய் அப்படிங்கிற நிலக்கடலை இருந்தது. அந்த நிலக்கடலை வந்து இப்போ பங்குனியில் இந்த உழவு ஓட்டி இந்த மழை பெஞ்சதுன்னா மடவாயும்பாங்க. ம அந்த இடத்துல வந்து பெய்யக்கூடிய மழையினால் இந்த உழவு ஓட்டி வச்சுருந்தாங்கன்னா க நிலத்துக்குள்ளே வந்து காய் இருக்குது. அந்த வேறு விழுதுகள் அந்த இதுகள் அதுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு மறிச்ச நாள் பார்த்தீங்கன்னா மடவாய் அப்படிம்பாங்க. அதில் தண்ணி தேங்கி இருக்குது. இப்போ ஒரு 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 இறக்கமான இடத்துல போய் அந்த இடத்துல அதில் எல்லாம் வந்து இந்த காய்கை வந்து முதங்கி இருக்குது. அதுலேயே வந்து காய்களை எடுத்துகிட்டு வந்து வறுத்து சாப்பிட்றதுக்கு வச்சுக்குவாங்க. அப்போ ஏற்பட்ட இதுகள்லாம் இந்த கோவையில் மேற்கு பகுதியில் எங்கள் ஏரியாவில் கரடிமடை, குப்பனூர், மூலவளையம், வடிவேலம்பாளையம், சென்னனூர், நாதேகவுண்டன்புதூர், வளையங்குட்டை, மேற்கு மதுராயபுரத்தினுடைய தென்பகுதி, இந்த பகுதிகளில் பூரா நிலக்கடலை வந்து ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் அது கொடிக்காயும்பாங்க. மூணு விரல் சோடு இருக்குது, மூணு வித்துக்கள் இருக்கக்கூடிய அந்த நிலக்கடலை வந்து நல்லா விளைஞ்சது. அதில் மாடுகளும் அந்த கடிக்கோலை சாப்பிட்டா வந்து இந்த பீச்சாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அந்த பங்குனி இதுகளில் மழை கிடச்சி உழவு ஓட்டையில் இப்போது அந்த கொடிக்காய் ஞாபகம் வந்தது நான் காட்டுக்கு போயிருந்தபோது. அப்போ ஏற்பட்ட ஒரு சூழல் வந்து இப்பொழுது வந்து பட்டாணி வந்துடுது, அதையும் இது பண்ணுவாங்க. சித்திரை பட்டத்தில் வந்து அருமையான முறையில் வந்து விவசாய பணி மேற்கொள்வதற்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விவசாய நிலங்கள் முன்கூட்டியே வந்து உழவுப்பட்டு விவசாய பணிகள் சிறப்பாக நடைபெறும். அதற்குண்டான அச்சாணியாக இந்த மழை பெய்தது பங்குனியில் பெருமகிழ்ச்சியில் விவசாயிகள் இருக்கின்றார்கள். நல்ல முறையிலே இது ஒன்றாத்த பங்குனியிலே உழவோட்டி வச்சு சித்திரையில் வந்து விதை ஊனிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டுலேயே மழை கிடச்சி வைகாசி சித்திரையில் சீர்கூட்டி வைகாசியில் வளம் வந்து ஆணியிலே அடப்பேறி ஆடியிலே வந்து பெருக்கெடுக்கும்பாங்க. அப்போ இடையில வந்து களை எடுக்கிறதுக்கு நல்ல கேப் கிடைக்கி. அந்த சித்திரையில் வந்து அக்கி நட்சத்திர டைமில் வந்து காஞ்சி வந்ததுன்னா செடி நல்ல முறையில் வந்து கருகருகருன்னு நல்ல முறையில் கொடியோடி வரும், எல்லாத்துக்கும் பயன்படும் என்கின்ற ஒரு இது விவசாயிகளுடைய சார்பாக இயற்கை அன்னையை வணங்கி விடைபெறுகின்றேன். நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.